நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் அண்ணன் பேங்க்ல நகைகள் அடமானம் வச்சார்ல, அதோட பேப்பர்ஸ் இது. இதை நீங்க நல்லா பாருங்க அத்தை. இதுல அந்த நகைங்களோட மொத்த லிஸ்டும் இருக்கு. அப்புறம் நகைங்களோட போட்டோவும் இருக்கு. இந்தாங்க அத்தை, இதை நீங்க நல்லா பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதை நீங்க நல்லா பார்த்து அந்த நகை இதுல இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கலாம். அத்தை, அண்ணனை பார்க்கறதுக்கு இன்னைக்கு நான் போனதும் இதுக்காக தான். ஏன்னா இப்படி திருட்டு பழிய சுமந்துக்கிட்டு என்னால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. ஏன்னா அது என்னையும் அண்ணனையும் கேவலப்படுத்துற விஷயம் மட்டும் இல்ல, என்னோட அம்மா அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களையும் நீங்க கேவலப்படுத்துருவீங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. என்னால் அதனால அந்த பழிய சுமக்க முடியாதுன்னு தோணுச்சு.
அம்மா, இதுல அந்த ஆரஞ்சு பத்தி ஒண்ணுமே இல்லம்மா. அது மட்டும் இல்ல, போட்டோ கூட எதுவும் இல்லம்மா.
போ, போய் நீ உன் வேலையை பாரு. இப்ப நீ கொண்டு வந்திருக்க இந்த பேப்பர் எல்லாம் உண்மையான பேப்பர்னு நான் எப்படி நம்புறது? இது பொய்யானதாவும் இருக்கும்ல.
அத்தை, மோகன் அந்த பேங்க்ல தானே வேலை செய்யறாரு. உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா அவரை கூப்பிட்டு இந்த பேப்பர்ஸ்லாம் என்ன எழுதிருக்குன்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா என்னோட விருப்பம் என்னன்னா யாரோட மனசுலயும் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த பேப்பர்ஸால ஒரு விஷயம் நிச்சயமா உறுதியாயிடும். என்னோட அண்ணன் கண்டிப்பா அந்த ஆரத்தை கொண்டு போய் அடமான வைக்கல.
இப்ப மொத்த விஷயமும் தெளிவாயிடுச்சுல்ல? நீ பேசுனதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டியா? எனக்கு முதல்லயே தெரியும் நம்ம மருமக இப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான்னு.
அந்த ஹாரத்தை இவ எடுத்துக்கிட்டு போகல.
யாரும் அந்த ஆரத்தை திருடலன்னா அப்ப அந்த ஆரம் நம்ம வீட்டுல பிரச்சனை வரணுன்றதுக்காகவே தானா காணாம போயிருக்குமா?
அத்தை, அத்தை, அந்த ஆரம் கடிச்சிருச்சு. அத்தை, காணாம போன அந்த தங்க ஆரம் கடிச்சிருச்சு. அத்தை, அந்த ஆரம் தள்ளு. அத்தை, தங்க ஆரம் கடிச்சிருச்சு.
இந்த ஹாரம் உனக்கு எப்படி கிடைச்சது? இது இத திருடி மறைச்சு வச்சது நீதானா? பதில் சொல்லு.
இத நான் தான் திருடி இருந்தேன்னா திரும்ப நானே கொண்டு வந்து கொடுத்துருக்க மாட்டேன்ல. இது இந்த புடவை இருக்குல்ல, இது கிராமத்துல இருக்கிற பெரியத்த கொடுத்து அமிச்சாங்கல்ல, இது அக்காவோட பொட்டில தான் இருந்தது. இவங்க இதை என்கிட்ட கொடுத்தாங்க. ஜாக்கெட் தைக்கிறதுக்கு எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா இந்த ஆரல்ல, இது அந்த புடவைக்குள்ள இருந்தது. அதான் கொண்டு வந்தேன். உடனே கொண்டு வந்துட்டாத்த.
ஹாரம் இருந்தது டப்பால தானே? அப்படி இருக்கும்போது புடவைக்குள்ள எப்படி போச்சு? பதில் சொல்லு. ஏன் இப்ப உன் புருஷனை பாக்குற?
எப்படின்னா ஆ எப்படின்னு கேட்டா அது எப்படி போயிருக்கும்னா, சந்தியா அக்காவோட பெட்டி இருக்குல்ல அத்தை, அதுல தானே இந்த புடவை இருந்தது. அந்த புடவைக்குள்ளதான் அந்த டப்பால ஆரம்பம் இருந்தது. ஒருவேளை அந்த அந்த டப்பா திறந்திருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஆயிருக்கலாம். இல்லைன்னா சாதாரணமா நடக்கும்ல, வண்டியில போகும்போது ஒருவேளை ரோடு சரியில்லைன்னா சில பேருக்கு வயிறு வலிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒருவேளை ஆரம் கூட வெளியில விழுந்திருக்கலாம் இல்லையா, அப்படியே புடவைக்குள்ள விழுந்திருக்கும், ஏதாவது நடந்திருக்கும். ஆனா நீங்க தேவையில்லாம அக்காவை சந்தேகப்பட்டுட்டீங்கல்ல. பாவம் அக்கா ஒண்ணும் இந்த ஆரத்தை அவங்க அண்ணனுக்கு கொடுக்கல. இந்த ஆரத்தால அக்கா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாயிடுச்சு.
சரோஜா, விஷயத்தை இதோட முடிச்சிடு. எனக்கு தெரியும் இந்த விஷயத்தை மறக்க நீ கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு. ஆனா தயவு செஞ்சு கொஞ்சம் சிரிச்சினா நல்லா இருக்கும்.
மார்க்கெட்ல கவரிங் கடையில நிறைய ஹாரம் கவரிங்ல விக்கிறாங்க. இத முதல்ல பரிசோதிச்சு பார்க்கணும். இது உண்மையானதா இல்லையான்னு தெரியணும்ல.
இது அந்த ஹாரம்தான்.
மீனாட்சி, முழு மனசோட இந்த வார்த்தையை சொல்றேன். எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு உன்னால மட்டும்தான் என் தலை மேல விழுந்த இந்த பொய்ப்பழி சுத்தமா மறைஞ்சிடுச்சு. Thank you.
பரவாயில்ல பரவாயில்ல.
இந்தம்மா சந்தியா, இதை கொண்டு போய் உள்ள வச்சிடு.
நானும் காஞ்ச துணியெல்லாம் கொண்டு வந்துடுறேன்.
இது சந்தியாவோடதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது முக்கியமான பேப்பரா இருக்கும்.
சூர்யாண்ணா, கொஞ்சம் சீக்கிரமா இங்க வாங்களேன்.
ஆ,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த பக்கம் திரும்ப, என்ன முதல்ல உன்னை நல்லா பார்க்க விடு. நீ என்னோட மீனா தானே? என் பொண்டாட்டி மீனா. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்ப. அந்த கடையில உனக்கு யாராவது ஏதாவது மந்திரம் வச்சிட்டாங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நான் உங்க பொண்டாட்டி மீனா தான். எப்படி உங்களுக்கு சொல்றது? இங்க பாருங்க, வளையல பாருங்க, இந்த குங்குமத்தை பாருங்க, இந்த நகையை பாருங்க, அழகான இந்த முகத்தை பாருங்க. நான் உங்க பொண்டாட்டி மீனா தாங்க. ஆமா, எதுக்கு திடீர்னு இப்படி பேசுறீங்க?
நீ நீ திடீர்னு எப்படி இந்த அளவுக்கு மாறின?
ம்,
உனக்கு எப்படி இவ்வளவு நல்ல மனசு வந்தது? ஐயோ, எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கின ஆரம் அது உன் கையால கொண்டு போய் அம்மாவுக்கு கொடுத்துட்ட. அப்புறம் அண்ணி மேல அம்மா சந்தேகப்பட்டாங்க. அந்த சந்தேகத்தையும் பொய்யை நிரூபிச்சிட்ட. ஏன் கேக்குறேன்னா, வீட்டு அமைதியை கெடுக்கிறது உன் வேலை. திடீர்னு இப்படி எப்படி மாறினேன்னு தான் புரியல.
இதை நான் ஒண்ணும் விருப்பப்பட்டு செய்யலங்க. இப்படி நல்லவளா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காத விஷயம். ஆனா என்ன செய்யறது, என் நிலைமை அப்படி இருக்கு. அந்த கடவுள் தான் என்ன காப்பாத்தினாரு. இன்னைக்கு உங்க மீனாவ அந்த கடவுள் தான் கஷ்டத்துல இருந்து காப்பாத்தினாரு. நான் எப்படி மாட்டிக்கிட்டேன்னு தெரியுமா?
ம் ஆமா, அண்ணங்கிட்ட என் பேரை சொன்னியே என்ன? இல்ல இல்ல.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் கெட்டவதான். ஒருவேளை நான் கோவில்ல இருக்கிற உண்டியல்ல இப்படி கையை விட்டு பணம் கூட எடுக்கலாங்க. ஆனா உங்க பொண்டாட்டியா என்னோட கடமைய எந்த குறையும் இல்லாம நிறைவேத்துவேன். உங்களுக்கு தெரியுமா, உங்க அண்ணன் இன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டாரு. அவரை பார்த்த உடனே நான் பயந்துட்டேங்க. முதல் தடவை அவரை எப்படி நான் பாக்குறேன். ஆனா எப்படியோ அவர்கிட்ட அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கத்தி கூச்சல் போட்டு எல்லாரும் வரா மாதிரி பண்ணி தரையில உட்காந்து அவர் காலை புடிச்சிட்டேங்க. அப்புறம் தான் நான் சொன்னதை அவரு நம்பினாரு. நான் சொன்னது உண்மைன்னு ஏத்துக்கிட்டாரு. இந்த ஆரத்தை நான் என் தங்கச்சிக்காக வாங்கினேன்னு சொல்லிட்டேன்.
மீனாட்சி, எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம். அதனால நீயே இதை சரி பண்ற. எந்த தப்புமே பண்ணாத உன் அக்கா இது வரைக்கும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாங்க.
அது
அதனால இது பொய் பழி நிரூபிக்க வேண்டியது உன் பொறுப்பு. நீயே அந்த ஆரத்தை உன் கையால கொண்டு போய் எங்கள் அம்மா கிட்ட ஒப்படைக்கிற.
நான் நான் சரி, நீங்க சொல்றீங்கன்னா கண்டிப்பா நான் இதை செஞ்சே ஆகணும். சாயந்தரம் அத்தை கிட்ட நான் அந்த ஆரத்தை கொடுத்துடுறேன். ராத்திரி நம்ம ஊர் ஸ்டேஷன்ல இருந்து நிறைய ட்ரெயின் போகும்னு எனக்கும் தெரியும். ஏதாவது ஒரு ட்ரெயினுக்கு முன்னாடி விழுந்து செத்துடுறேன்.
மீனாட்சி, ஏன் தேவையில்லாம பேசிட்டு இருக்க? உன்னை யாரோ வீட்டை விட்டு துரத்த போறதில்ல. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீயே போய் இந்த விஷயத்தை அம்மா கிட்ட சொல்லு. நீ எடுத்த ஆரம் வீட்டில் ஏதோ ஒரு மூலையில கிடைச்சதுன்னு சொல்லிடு. மீனாட்சி, உனக்கு நல்லா தெரியும், அம்மா கிட்ட இந்த விஷயத்துக்காக நான் போய் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது கஷ்டமான வேலை. ஆனால் உன்னை வீட்டை விட்டு துரத்துனாங்கன்னா அப்புறம் விக்ரம் ரொம்ப கஷ்டப்படுவான். அதில் எனக்கு இஷ்டம் இல்லை.
அதுக்காக தான் சொல்கிறேன். சொல்லப்போனால் உங்ககிட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. இவ்வளோ பிரச்சனை காரணம் அதான். உனக்கே நல்லா தெரியும், நீ பண்ண இந்த காரியத்தினால பாதிப்பு சந்தியாக்கு மட்டும் இல்லை, பாவம் எங்கள் அம்மாவோட மனசு ரொம்ப வேதனைப்பட்டிருக்க. அதனால தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி செய்யாத.
இல்ல, இனிமே செய்ய மாட்டேன்.
இன்னொரு விஷயம் இருக்கு. அந்த ஆரம் உன்னோடது, ஆனால் அது இருக்க போகிறது சந்தியா கிட்ட. நீ கவலைப்படாத, அதுக்கான பணத்தை நான் உனக்கு திரும்ப கொடுத்துட்றேன்.
உண்மையிலேயே நீங்க கடவுள் மாதிரி தான். நான் பேசாம உங்க காலை கழுவி அந்த தண்ணியை ஒரு பாட்டில ஊத்தி வச்சுக்கிறேன். தினமும் ஒரு ஸ்பூன் எடுத்து குடிக்கிறேன். அதுக்கப்புறமாவது நான் உங்களை மாதிரி மாறி என் புத்தி கொஞ்சம் வேலை செஞ்சா நல்லா இருக்கும்.
சரி போதும், விடு, போ வீட்டுக்கு போ.
உங்க அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னார்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது உறுதியான விஷயங்க. கண்டிப்பா அவரு பணத்தை கொடுப்பாரு. உண்மையாவே உங்க அண்ணன் ரொம்ப நல்லவருங்க.
அவர்கிட்ட அந்த பணத்தை நீ வாங்க போறியா? அப்படின்னு நீ அந்த ஆரத்தை திருடன, இவ்வளவு பெரிய தப்பு பண்ண, அந்த தப்புக்காக நீ மாட்டிக்கிட்ட. ஆனா உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்ல. இப்ப அண்ணங்கிட்ட பணத்தையும் வாங்க தயாராயிட்டியா? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடி உனக்கு?
இல்லையே, எனக்கு ஒன்றும் வெக்கமா இல்ல. ஆனா நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால கொஞ்சம் அவர் முன்னாடி வெக்கப்படுறேன். அந்த பணத்தை மட்டும் நான் விட மாட்டேங்க.
முதல்ல ஒண்ணு சொல்லு, எத்தனை நரி சத்ததுக்கு அப்புறம் நீ பிறந்தேன்னு சொல்லுடி.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அது உங்க பணங்க. உங்க பணத்தை வாங்குறதுக்காக நான் ரோடன் கூட பார்க்காம நாலு பேருக்கு நடுவுல நான் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணேன். எனக்கு இடுப்பு வேற வலிக்குது, வந்து பிடிச்சு விடாம திட்டுறீங்களா? நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், இதை எடுத்துட்டு கீழே வாங்க.
போதும் போதும் விடு, அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ
இந்த நூறுரூவா ஏற்கனவே நேரம் அதில், நீ கிளம்பு.
ஆ வரேன் சார்.
சந்தியாக்கு வச்ச பரீட்சையில் பதினஞ்சு நாளும் முடிய போகுது. இதில் அம்மா நாளைக்கு என்ன முடிவு சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே. அப்பா நீங்களா?
நீ எப்படி இருக்க சூர்யா?
இதோ கடையை மூடிட்டு.
நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். சூர்யா, எப்பவும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு புள்ளையோட மனசுல இருக்கிறத சொல்லாமலே தாய் மனசை புரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஒரு விஷயத்த மறக்கிறாங்க. புள்ளைக்கு உயிரை கொடுத்தது ஒரு தாய்னாலும் அந்த புள்ளைய பாத்துக்கிற பொறுப்பு அதிகமா இருக்கிறது அப்பா கிட்ட தான்ப்பா. உன்னோட வேதனை என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியாம இல்லை சூர்யா. உனக்குள்ள இருக்கிற வேதனை, உன் மனசுல இருக்கிற வலி எல்லாம் எனக்கு நல்லா புரியுது. ஆனா நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பா எல்லாம் சரியாயிடும். உன்கிட்ட நான் ஒன்னு சொல்லவா சூர்யா? உன்ன மாதிரி நல்ல மனுஷனுக்கு அந்த கடவுள் ஏதாவது அநியாயம் பண்ணார்னா அப்ப பக்தர்கள் மனசுல சந்தேகம் வந்துடும். கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. எல்லாரும் சிலைகளுக்கு மட்டும்தான் பூஜை செய்யறோமான எல்லாருக்கும் சந்தேகம் வரும். கண்டிப்பா எல்லாமே சரியாயிடும்பா. உங்க ரெண்டு பேரையும் ஜோடியா சேர்த்த அந்த கடவுளே கண்டிப்பா கண்டிப்பா நீங்க ஒரு ஜோடியா இருக்க காரணமா இருப்பாரு. நீங்க பெரிய அவர் அனுமதிக்க மாட்டாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆமாப்பா. அப்பா, எனக்கு அம்மா மேல முழுமையான நம்பிக்கை இருக்குப்பா. நாளைக்கு நாளைக்கு கண்டிப்பா எல்லாமே சரியாயிடும். ஏன் ஏன் தப்பா நடக்கும் நாம நினைக்கணும்? எல்லாமே சரியா நடக்கும். நீங்க கவலைப்படாதீங்க.
கண்ணா சூர்யா, ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வாப்பா வா.
போலாம்ப்பா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சந்தியா, இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு வச்ச பரீட்சையோட பதினாலாவது நாள். இன்னைக்கு தான் ஒரு தெளிவு கிடைச்சது. உங்க நேர்மையான குணத்தை பத்தியும் நியாயத்தை பத்தியும் அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, அம்மாவோட மனசுல இப்போ நிச்சயமா கோபம் இருக்காது. சந்தியா, கண்டிப்பா எல்லாமே சரியாயிடும். நீங்க என் மனசுல என்ன படுதுன்னா, நாம இந்த பரீட்சையில ஜெயிச்சிருவோம்னு தோணுது. சந்தியா, என்ன சந்தியா, என்னாச்சு? மனசு சரியில்லையா?